திருச்சிற்றம்பலம். காதார் குழையட பைம்பொன் கலன்னட கோதை குழல் அட வண்டின் குழாமட காதார் குழையட பைம்பொன் கலன்னட கோதை குழல் அட வண்டின் குழாமட சீத புனல் அடி சிற்றம்பலம் படி வேத பொருள் படி அப்பொருளம படி சீத புனல் அடி சிற்றம்பலம் படி வேத பொருள் படி அப்பொருளமவடி சோதி திரும்படி சூழ்கொன்றை தற்படி ஆதி திறம்படி அந்த மமபடி சோதி திரும்படி சூழ்கொன்றை தற்படி ஆதி திறம்படி அந்த மமபடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளை தன் பாதத்திறம்படி ஆடலோரெம்பவாய். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளை தன் பாதத்திறம்படி ஆடலோரெம்பவாய். ஆ.
ஓம் நம சிவாய. திருவெம்பாவை பாடல் பதினான்கு. காதார் குழையாட என்று தொடங்குகிறது. அங்கே நீராடப் போனார்கள் இல்லையா தோழிகள். அப்பொழுது ஆண் அடியவர்களும் அங்கே நீராட வருகிறார்கள். ஸோ அவர்களை பற்றி சொல்லும் பொழுது முதலில் ஆரம்பிக்கும் பொழுது காதார் குழையாட, ஆண்கள் காதுகளில் அணிவது குழை, பெண்கள் காதுகளில் அணிவது தோடு. இதில் நேரடியாக சொல்லாமல் அந்த வார்த்தையின் மூலமாகவே நாம் உணருமாறு செய்திருக்கிறார். காதுகளில் குழ அணிந்துள்ள குழைகள் ஆடவும், உடலில் பஸ் பைம்பூன் கலனாட, உடலில் பச நல் பசும் பொன்னாலான நல்ல அணிகலன்கள் அவர்கள் அணிந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த அணிகலன்கள் எல்லாம், அவர்கள் அணிந்துள்ள அணிகலன்கள் எல்லாம் ஆடுமாறும், பெண்கள் கோதை குழலாட, அவர்கள் தலையில் நறுமண பூக்களின் சரங்களின் நறுமண பூச்சரங்கள் சூடியிருக்கிறார்கள். ஸோ அந்த நறுமண பூச்சரங்களாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட, அந்த நறுமண பூக்களின் உள்ள மகரந்த பூவின் தேனை சுவைக்க வரக்கூடிய வண்டுகள் அந் அங்கே ரீங்காரம் இட்டுக்கொண்டு அதை சுற்றி சுற்றி வருகின்றன. அந்த வண்டுகளின் அந்த கூட்டம், பூக்களை சுற்றக்கூடிய அந்த வண்டுகளின் கூட்டமாட, சீத புனலாடி, இவ்வாறு குழையாட அணிகலனாட பூச்சரமாட வண்டாட நாங்கள் நீரில் குளிர்ந்த நீரில் மூழ்கி ஆடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, அந்த தில்லை சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை பாடி வாயார பாடி. அப்படி பாடும் பொழுது அவன் வேதத்தின் விழுப்பொருளானவன், அவன் வேதத்தின் முழு பொருளான அவனின் அந்த அந்த தன்மையை பாடி, வேத பொருள் பாடி, அப்பொருளாமா பாடி, அந்த அவ்வாறு வேதத்தின் விழுப்பொருளானவன் நமக்கு உரித்தான தன்மையானவனாக ஆனதை பாடி, சோதி திறம்பாடி, அவன் பரஞ்சோதியாக இருக்கக்கூடிய அந்த தன்மையை அந்த சிறப்பை பாடி, சூழ் கொன்றை தார்பாடி, அவன் அணிந்திருக்கக்கூடிய கொன்றை மலர்களால் ஆன மாலை அதன் அதனை பற்றியும் பாடி, ஆதித்திறம்பாடி அந்தமா பாடி, அவன் ஆதித்தன்மையையும் அவனே அனைத்துக்கும் முடிவானவன் என்ற அவன் அந்த தன்மையும் ஆதியும் அந்தமும் இல்லாதவன், அவனே ஆதியும் அந்தமும் ஆனவனான அவனின் அந்த சிறப்பை பாடி பேதித்து நம்மை வளர். பேதித்து என்றால் இங்கே அவரவர்க்கேற்ற, எல்லோரும் அடியவர்கள்தான், ஆனால் அவரவர்க்கேற்ற மாதிரி அவர்களை வேறுபடுத்தி காப்பாற்றுதல், ஒருவர் ஒருவரின் பக்தியின் தன்மைக்கேற்ற மாதிரி அவனை ஒவ்வொருவரின் பக்குவத்திற்கேற்ற மாதிரி அவனை அந் நல்வழிப்படுத்துவது, அவனோட குணத்திற்கேற்ற மாதிரி அவ அவன் போக்கிலே போய் அவனை தன்னிடம் அழைக்கும் அந்த அவ்வளவு ஒரு சிறப்பு கருணை அவனிடம் உள்ளது. ஒவ்வொருவருக்கேற்ற மாதிரி நமக்கு அவ்வளவு பக்தி செய்ய எடுத்த உடனே அத்தனை பக்தி செய்யக்கூடிய திறமை இல்லாவிட்டாலும் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இருக்கும் நிலைக்கேற்ற போல நமக்கு அப்படியே நம்மளை வள அதை அதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறார். பேதி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த, அப்போ நம்மளை அப்படி அவன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபடுத்தி நம்மை வளர்த்து மேம்படுத்துகிறான் அந்த இறைவன். அப் அடுத்த வரியில் மிகவும் அழகாக பெய் வளைதன் பாதம் திறம்பாடி, அம்பாளை தன் பாதியாக வைத்திருக்கிறார் இல்லையா, அப்போ அம்பாள் கைகளில் வளையல்கள் அணிந்துள்ளார். அப்படி பெய் வளைதன் பாதம் திறம்பாடி, அங்கே க பாதங்கள் என்றால் ஒன்று சிவனாரது ஒன்று தாய அம்பாளது இல்லையா. அப்படியாக அவர்களின் பாதம் திறம்பாடி என்று சொல்லும்பொழுது சிவ பிராட்டி முதல் பாடலிலும் இங்கும் சரி, இறைவனும் இறைவியுமாக இருவரையும் சேர்த்தே தான் அந்த அவர்கள் இருவரையும் சேர்த்தே வணங்கக்கூடியதான அந்த தன்மை. அப்படியாக வேறு வேறு அல்ல, ஆ சிவனும் சக்தியும் ஒன்றுதான் என்று அவர்கள் இருவரையும் சேர்த்தே நின்று அப்படி சேர்த்தே தொழுவதாக இந்த பாடலில் அவர்களின் திருவடி தாமரைகளின் அந்த பெருமை பாடி ஆடேலோர் எம்பாவாய் நீராடேலோர் எம்பாவாய், நாம் நீராடுவோமாக என்று இந்த பாடல் அந்த தோழிகள் சொல்வதாக இது அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.